ஹாய், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் வாங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுப்பில்லாத சமையலில் இன்னைக்கு first live demo Zoom class அற்புதமாக நாங்கள் முடித்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் மின்னுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டிஷ்ஷஸ் நான் வந்து லைஃபாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ நெக்ஸ்ட் பேட்சில் நீங்கள் சேர்ந்துக்குங்க. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக பார்க்க டெலிஷ் டெலிஷியஸாக இருக்குது. தயிர் சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ தயிர் சாதம். ஸோ இது வந்து பரங்கிக்காய் பம்கின் லட்டு செஞ்சுருக்கோம். ஸோ வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். வாழைப்பூவில் ஒரு பொரியல், வாழை வாழைப்பூ வச்சு வடு வடை செஞ்சுருக்கோம். ஸோ காலை பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு இட்லி செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் இதெல்லாம் கற்றுக்கிட்டோன்னா நெக்ஸ்ட்டு எனக்கு என்னோடய வீடியோவில் பிஎம் பண்ணுங்கள், என்னை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் அடுப்பில்லாத சமையல் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் கிச்சன் உங்களோட ஃபார்மசி ஆயிருங்க. மருந்துக்கே இடம் இல்லை. நம்ம அனைவரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப அமோகமாக சந்தோஷமாக வரவேற்போம். ஸோ இவ்வேளையில் எல்லாருக்கும் என்னோட ஃபாலோவர்ஸ், என்னோட கஸ்டமர்ஸ், கிளைண்ட்டாக இருக்கட்டும், உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு நல்ல ஒரு நாளாக, ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் சந்தோஷமாக, மகிழ்ச்சிகரமாக, ஆரோக்கியமாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்கள் அனைவருக்கும் அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் உங்கள் சித்தா மற்றும் காய்கறி வைத்தியர் Revathi Raviraj signing off. Thank you.